வணக்கங்க. துபாயில் 2 நாள் இருக்க போகிறேன், 24th 25th. So 2 நாளும் ஈவெண்ட் பண்ணான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ 24ஆம் தேதி 25ஆம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. 2 நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email ID and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நேற்று 2 எலியும் குட்டி மனுஷங்களோட கதையும் ஒரு மாதிரி ஒரு சமட்சமாக சொன்னேன். ஆக்சுவலாக அந்த கதையில் என்ன இருக்குது, அந்த புக்கு ஏன் இவ்வளோ பாப்புலர்னு நேற்று நான் சொன்னதுலேருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. இன்னைக்குலேருந்து இந்த புக்குலேருந்து உங்களுக்கு ஒரு 3 நாளைக்கு நான் சொன்னேன்னா தான் உங்களுக்கு புரியும். இது ஸ்பென்சர் ஜான்சன் அப்படிங்கிறவர் எழுதின புஸ்தகம். இந்த புஸ்தகத்தை நீங்கள்லாம் படிக்கணும். ஃபஸ்ட்டு அவன் சொல்கிறது சேஞ்ச் ஹேப்பன்ஸ். சேஞ்சுங்கிறது எப்போதும் எங்கேயும் நடக்கிறது தான். சேஞ்சு நடக்காமல் இருக்கவே இருக்காது அப்படிங்கிறது தான் அவரோட முதல் பிரின்சிபல். இந்த பிரின்சிபல்ங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். நீங்கள் நிச்சயமாக பார்த்துருப்பீங்க. நான் என் வாழ்க்கையில் பார்த்த சேஞ்சஸை உங்களுக்கு சொல்கிறேன். இதனால நல்ல பிஸ்னஸே செத்து போயிடும். அந்த செத்து போன பிஸ்னஸ்லேருந்து திரும்பி உயிர் வந்து வெளில வர்றது தான் இந்த புக்கோட அட்வைஸ். பல பேர் பிஸ்னஸ்ஸு இந்த 25-30 வருஷத்தில் காணாமல் போயிருக்கு. இதில் எப்படி சேஞ்சை நேவிகேட் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இந்த புக்கை தாத்பரியம். ஸோ சேஞ்சுங்கிறது கான்ஸ்டண்ட்டாக நடந்துகிட்டே இருக்கும். சேஞ்ச் ஆகிடுச்சு, எனக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்கிறது முட்டாள்தனம். சேஞ்சு நடக்காது, எல்லாம் அப்படியே இருக்கும், உலகத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே நடந்துகிட்ருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தான் காணாமல் போயிடுவீங்க. ஃபஸ்ட்டு ஒரு கதையோடு ஆரம்பிக்கிறேன். எங்கள் வீட்டில் ஒருத்தன் பேப்பர் போடுவான். 30 வருஷமாக எங்கள் வீட்டில் அவன் பேப்பர் போட்டுன்னு இருந்தான். படித்து படித்து அவன்கிட்ட சொன்னேன், டே பேப்பர் போடுறது தொழில் காணாமல் போயிடும் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா மக்கள் பேப்பர் படிக்கிறதை நிறுத்திடுவாங்க. அவன் 1000 வீட்டில் பேப்பர் போட்டுட்டு இருந்தவன் கடைசியில் 100 இடத்துல பேப்பர் போட்டு அந்த பேப்பரே கடைசியில் நிறுத்தி இழுத்து மூடுற அளவுக்கு போயிடுச்சு. கடைசியில் யாருக்கோ விற்றுட்டு இன்றைக்கி எங்கேயோ ஒரு 10,000 ரூபா 12,000 ரூபாய்க்கு வேலைக்கு போகிறோம். அவன்கிட்ட படித்து படித்து நான் சொன்னேன், சேஞ்சு நடக்கும் அப்படின்னு. நான் 2 கதை உங்களுக்கு சொன்னேன். ஒருத்தன் ஒரு நாளைக்கு எழுந்து போய் இன்னொரு சீஸை தேடிட்டு போயிட்டாம, இன்னொருத்தன் சீஸையே திங்காமல் அங்கேயே உட்காந்துட்டு இருப்பான்னு சொன்னேன். நான் சொன்ன ஆள் எங்கள் வீட்டில் பேப்பர் போட்ட ஆள் அந்த 2வது ரகம். அவன் மாறவே இல்லை. மாறி இருந்தான்னா அவன் உலகம் காப்பாற்றி இருக்க முடியும். படித்து எனக்கு கதற கதற சொல்லி அவன் கேட்கல. இதுதான் சேஞ்ச்.
சேஞ்சுங்கிறது நிச்சயமாக வரும், வேலை போயிடும். பாட்டுக்கு மியூசிக்குன்னு எவ்வளோ கடை இருந்ததுன்னு என்ன கேளுங்க, எனக்கு தெரியும். ஏவிஎம் குடும்பமே ஆரம்பிச்சது சரஸ்வதி ஸ்டோர்ஸ் அப்படிங்கிற கடையிலேருந்து தான். இன்றைக்கி கடைக்கு நீங்கள் போய் பாட்டு வாங்குறதுங்கிறது கிடையாது. ஆப்பிள் மியூசிக் ஐடியூன்ஸில் போடுவீங்க, யூடியூப் மியூசிக் போடுவீங்க, சாவன்னு போடுவீங்க, எல்லாமே ஆன்லைனில் இன்டர்நெட்டில் தான் மியூசிக் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. அப்போ எவ்வளோ கடை மூடிடுச்சுன்னு நீங்கள் பாருங்கள். அப்போ எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. சினிமாவில் முன்னெல்லாம் ப்ரொஜெக்டரை ஆப்ரேட் பண்ணுறதுன்னு ஒருத்தன் வேலையில் இருப்பான். ஒரு டூரிங் டாக்கியை நம்பி 10லேருந்து 15 பேருக்கு வேலை இருக்கும். டென்ட்டு கொட்டாய் சினிமாம்பாங்க. விசிஆர் வந்தது, டென்ட்டு கொட்டாய் சினிமா சாவா இருந்துச்சு. எல்லாரும் வீட்டில் வந்து விசிஆரையும் டிவியும் ஹையர் பண்ணுவாங்க. திருட்டு வீடியோவில் படம் வரும். ஒரு நாளைக்கு 10 பேர் சேர்ந்து 4 படம் 5 பேர் பார்ப்பாங்க. ஒரு நாளைக்கு கார்த்தாலேருந்து நைட்டு வரைக்கும் படம் பார்த்து முடிச்சிருவாங்க. டென்ட்டு கொட்டாய் போகிறது நின்றுடுச்சு. இந்த நடந்தது எப்படி தெரியும்னா, என் ஒய்ஃப் ஒரு வில்லேஜில் வளர்ந்தாங்க. பெரிய ஆஃபீஸர் அவர், தாசில்தார். ஸோ தாசில்தார் வீட்டிலேருந்து வந்திருக்காங்கன்னா தனியாக சேர் போடுவாங்க. அங்கே ஆரம்பித்து கடைசியில் வந்து முடியறதுக்குள்ளே தியேட்டருக்கே போகிறத நிறுத்திட்டு வீட்டில் வந்து விசிஆரும் டிவியும் ஹையர் பண்ணி படம் பார்ப்பாங்க. அவங்க ஒரு ரிமோட் வில்லேஜில் இருந்தாங்க, மாயவரம் பக்கத்தில். இது நடந்தது எனக்கு தெரியும். ஏங்க நாங்கள் வந்து முதல்ல ஃபோன் வாங்குறதுக்கு, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு 6 மாதம் ஆச்சு எனக்கு முதல் ஃபோன் வரத்துக்கு. 2 ஃபோன் கொடுத்தாங்க 6 மாதத்தில். 5000 ரூபா அந்த காலத்தில் கட்டிட்டு நான் வெயிட் பண்ணேன் 91ல். இப்போ வந்து நீங்கள் நினச்சா ஃபோன் வந்துடும். எங்கள் வீட்டில் வந்து டெலிஃபோன்ஸ்லேருந்து 4 பேர் தீபாவளிக்கு வருவாங்க, பொங்கலுக்கு வருவாங்க. காசு கொடுக்கணும். ஃபோன் ரிப்பேர் பண்ணணுன்னா காசு கொடுக்கணும். கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா 2 நாள் கழிச்சு வந்து தான் அட்டன் பண்ணுவாங்க. இன்றைக்கி உங்கள் ஃபோன் டவுன் ஆச்சுன்னா கியோமியோன்னு ட்விட்டரில் கட்டுவீங்க, ஏர்டெல் உடனே ரெடி பண்ணுவான், ஜியோ ரெடி பண்ணுவான். ஒரு நாளைக்கு ஃபோன் டவுனாக இருக்காது. கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நீங்களாக ஃபோன் ஆஃப் பண்ணலன்னா உங்கள் ஃபோனை பிடிக்காமல் இருக்க முடியாது. ஃபோன் வேலை செய்யலைன்னா கூட இன்டர்நெட்டில் போய் போட்டிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக பேசிடுவீங்க. ஃபோனே இல்லாமல் தான் இருந்ததுனால எனக்கு தெரியும். ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா சவுதியிலேருந்து எங்கள்கிட்ட பேசணுன்னா ஃபோன்லலாம் பேச முடியாது, டெலக்ஸில் தான் மெசேஜ் வரும். வீட்டில் டெலக்ஸ் வந்திருக்கு சவுதியிலன்னா டென்ஷன் ஆகிடுவாங்க. நல்ல விஷயமும் வரும், கெட்ட விஷயமும் வரும். எங்கள் அப்பாவுக்கு ஏதாவது அவசரமாக சொல்லணுன்னா இங்கே ஏதாவது பெரிய கம்பெனியில் எங்களுக்கு கான்டாக்ட் இருக்குன்னா நாங்கள் அமுச்சு டெலக்ஸ் அமுச்சு டெலக்ஸில் சொல்லணும். டெலக்ஸ் அப்புறம் ஃபோன் வந்துடுச்சு. ஃபோன் எப்படின்னா நாங்கள் டைரெக்டாக போட முடியாது, ஃபோன் கால் புக் பண்ணி போடணும். அப்புறம் சாம் பெட்ரோடா வந்தார், நாங்கள் ஃபோன் எடுத்து பேசினோம். அப்புறம் எல்லோ டெலிஃபோன் ஆப்ரேட்டர், அப்புறம் எஸ்டிடி இருக்கும். காதல் கோட்டைங்கிற ஒரு சினிமாவில் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஒருத்தனுக்கு வாழ்வாதாரமே அந்த எல்லோ பூத்து தான். இன்றைக்கி இந்த செல்ஃபோன் வந்தப்புறம் எல்லோ பூத்தே செத்துடுச்சு. அவனோட வாழ்வாதாரம் என்னாச்சு? உங்களுக்கு பிடிச்ச சினிமா கிளப்ல 10 பேருக்கு வேலை போயிடுச்சு, ரீட்டைலில் வேலை போயிடுச்சு, இப்போ வந்து டெலிஃபோன் ஆப்ரேட்டர் வேலை போயிடுச்சு, பிஎன்டியில் ஒர்க் பண்ணவனும் அந்த வேலையெல்லாம் டெஸ்ட்ராய் ஆகிடுச்சு. இது மாதிரி வேலை segment after segment after segment போயிடுச்சு. டெலக்ஸ் ஆப்ரேட்டர்னு ஒருத்தன் இருப்பான், அந்த டெலக்ஸ் ஆப்ரேட்டர் வேலை போயிடுச்சு. இப்போ டெய்லி எங்கள் வீட்டில் ஒரு போஸ்ட்டில் இருந்து பார்க்கறதுக்கு ஆள் வருவாங்க, ஒரு அம்மா வருவாங்க, போஸ்ட் டெலிவரி பண்ணுவாங்க.
அவங்களுக்கு தீபாவளி பொங்கல் தான் கொடுப்போம் நாங்கள். இப்போ அந்த அம்மாலாம் வரது கிடையாது, அந்த அம்மா ரிட்டையர் ஆகிட்டாங்க. போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு லெட்டர் கொடுக்குறதே லெட்டரே வரது கிடையாது, எல்லாமே இமெயிலு. ஏதாவது இந்த பத்திரிக்கை மட்டும் யாராவது அனுப்பிச்சா தான் வரும். அந்த லெட்டர் போஸ்ட் ஆஃபீஸ் போகும்னு யாராவது நினச்சிருப்பீங்களா? நினைக்கல. இன்றைக்கி போஸ்ட் ஆஃபீஸ் பேங்காக மாறிடுச்சு. ஸோ இமெயிலுங்கிறது போஸ்ட் ஆஃபீஸே சாவடிச்சிருச்சு. என்னை 25 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருந்தா நான் கற்பூரம் ஏற்றி சத்தியம் பண்ணியிருப்பேன், இது மாதிரி சேஞ்சு வரும் அப்படின்னு நீங்கள் சொன்னேன். இன்றைக்கி வெறும் நான் சேஞ்சை பற்றி தான் பேச போகிறேன். இது மாதிரி சேஞ்சு வரும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அந்த புஸ்தகத்தை படித்து இந்த சேஞ்செல்லாம் நான் பார்த்ததை நீங்கள் அஃபெக்ட் ஆகிருக்கிறத நான் சொல்கிறேன். ஒன்றே ஒன்று தான் மாறலை, ஏன்னா கார்மெண்ட்டை ஒன்றும் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி. மற்றபடி எல்லாமே மாறிடுச்சு. வாழ்க்கையில் நிச்சயமாக சேஞ்ச் வரும். அந்த சேஞ்சு உங்கள் வாழ்க்கையை காலி பண்ணிடும். அதனால் சேஞ்சு வரும். நீங்கள் இன்றைக்கி வேலையில் இருக்கீங்கன்னா உங்களோட வேலை அப்சலீட் ஆகிடும். இன்றைக்கி நீங்கள் ஜாவா நம்பி இருக்கீங்கன்னா நாளைக்கு ஜாவா இல்லாமல் போகலாம். நீங்கள் தெரிஞ்ச சாஃப்ட்வேர் அப்சலீட்டாக போயிடலாம். எங்கள் டைமில் இன்றைக்கி கோடிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக கோடிங் பண்ணிடும், மிஷினே கோட் பண்ணிடும். என்ட்ரி லெவல் ஜாப்ஸ் எல்லாம் போயிடும். அதனால தான் ஐடியில் இப்போ வேலைக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு அடுத்த லெவல் வேலை தெரிஞ்சிருக்கணும், பைத்தான் தெரிஞ்சிருக்கணும், ஆர் ப்ரோக்ராமிங் தெரிஞ்சிருக்கணும், ஃபண்டமெண்டலாக சி தெரிஞ்சிருக்கணும். சிங்கிறது வெறும் 25 இன்ஸ்ட்ரக்ஷன் செட்டு தான். அதை வச்சு நீங்கள் ப்ரோக்ராம் எழுதினா நீ என்றைக்கும் அழிக்க மாட்டீங்க. ஸோ பேசிக் ஸ்கில்ஸ் தெரியலன்னா நீங்கள் இருக்கவே முடியாது. என் வேலை போயிடும் அப்படின்னு ஆன்டிசிபேட் பண்ணணும் நீங்கள் சேஞ்சஸை. இந்த ஆன்டிசிபேஷன் தான் உங்கள் வேலையை நாளை காப்பாற்றும். இல்லாட்டா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. அதனால் சேஞ்சு வரும், என் வேலை போயிடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். இல்லை என் வேலை போவே போகாது, நான் சேஃப்டி, எங்கள் அப்பா சேர்ந்த மாதிரி நான் பெஞ்சை தேய்ச்சிடுவேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காணாமல் போயிடுவீங்க. கவர்மெண்ட் உத்தியோகம் பெஸ்ட்டு உத்தியோகம்னு நினச்சிட்டு இருந்தீங்க. அந்த காலத்தில் பெஸ்ட்டு உத்தியோகம் ஏன்னா எல்லாருக்கும் பென்ஷன் கொடுத்துருந்தான். இன்றைக்கி பென்ஷனே கிடையாது. ஸோ கவர்மெண்ட்டில் போய் பெஞ்சு தேய்ச்சிங்கன்னா லஞ்சம் கொடுத்து நிறைய பேர் சேர்றதை நான் பார்க்குறேன். அது வேஸ்ட்டு. சம்பளமும் ஏறாது, பென்ஷனும் கிடையாது. வீட்டுக்கு 60 வயசில் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவான். நீங்கள் 80 வயசு வரைக்கும் இருக்கணும். நீங்கள் வாங்குகிற சம்பளத்தில் பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது. கை நீட்டணும். கை நீட்டினா ஆப்பு மாதிரி வருவான், இல்லாட்டா இந்த இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் மாதிரி வருவான். எவனாவது நாளைக்கு பிடிச்சிப்பான். அந்த சாகடை பழப்புக்கு பதிலாக நீங்கள் ஒழுங்காக ப்ரைவேட் செக்டரில் உங்கள் ஸ்கில்லை நம்பி உழைச்சி பழைச்சிக்கலாம். சினிமா நம்பி ஒரு என்டையர் காலனியே இருக்குது. பசங்களே சினிமாவுக்கு வராங்க. சினிமாவே செத்துருச்சு. எவ்வளோ பேரால் 2.5 மணி நேரம் நீங்கள் உட்காந்து சினிமா பார்க்க முடியும்? அவன் அவன் ஓடிடியில் 5 நிமிஷம் 10 நிமிஷம் பார்க்குறான். ஓடிடி வந்ததுனால நீங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் தியேட்டர் எல்லாமே செத்துருச்சு. அதனால் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அந்த ஃபீல்டு மாறிக்கிட்டே இருக்கும். சேஞ்சுங்கிறது நிச்சயம். இந்த சேஞ்சை நீங்கள் கவனிக்கலைன்னா உங்கள் வாழ்க்கை நாசமாக போயிடும். இது இன்றைக்கி உங்கள்கிட்ட சேஞ்சஸ் இருக்கிறத சொல்கிறேன். அடுத்தது எப்படி சேஞ்ச் ஆன்டிசிபேட் பண்ணுங்கிறத பற்றி பேசுவோம். பட் சேஞ்ச் வருங்கிறத நிச்சயமாக நீங்கள் இன்றைக்கி எதிர்கொள்ளுங்க. இல்லாட்டா நீங்கள் தான் காணாமல் போயிடுவீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.